அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் உங்களிடம் நாடகம் ஆடியவர்கள் முன் வாழ்ந்து காட்டக்கூடிய அடுத்த ஏழு நாட்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிரனும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிரன் கும்பராசியில் இருப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மகரத்திற்கு தன குடும்ப ராசி என்பதால நினைத்த நல்ல காரியங்கள் சாதகமாக நடக்குங்க. நல்ல செய்திகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாகவே இத்தருணம் அமைஞ்சிருக்குது. வருமானம் அதிகரிக்குங்க, பிரச்சனைகள் தீருங்க. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. வாகன யோகமும் உண்டுங்க. எதிர்பாராத அதிர்ஷ்ட பொருள் பொருள்களோ வாய்ப்புகளோ வந்து சேருங்க. புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது காரிய வெற்றியை குறைக்குங்க. உத்தியோகத்தில் நீங்க விரும்பிய உயர் பதவி கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சிறப்புகள் சேரக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு குரு, சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய மூவரும் உங்களுக்கு ஆதரவாக இந்த வாரம் முழுவதுமே நிலை கொண்டிருக்கிறாங்க. மேலும் ரிஷபத்தில் வக்ரகதியில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் மேலும் ரிஷபத்தில் வக்ரகதியில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் உங்களுடைய ராசியை தன சுப பார்வையினால் பலப்படுத்துவது நல்ல யோக பலன்கள் கிடைக்க இருப்பதை எடுத்து காட்டுதுங்க. இவை தவிர ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி பல நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் நிலவ இருக்கு. அதே போல் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் திருமண சம்பந்தமான பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் பாக்கியம் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் திருமண முயற்சிகள்ல மனதிற்கு மன நிறைவை அளிக்கும் நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழுங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் பணப்பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணிற்கு பெண்ணினுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் மனைவிக்கு உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. அடிக்கடி காரணமில்லாத சோர்வினாலும் அசதினாலும் ஓய்வெடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்படுங்க. தனஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால வீண் செலவுகளை தவிர்க்க இயலாது. திருதிய ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பதால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்குங்க. ராசிக்கு குரு பகவானினுடைய சுப பார்வை அமைவதால் பணப்பற்றாக்குறை ஏற்படாதுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் மீன ராசிக்கு மாறுவதால் எதிர்பாராத பண உதவியும் பண வரவும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்ரகதியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பேறு கிடைக்குங்க. ராசியில் அமர்ந்துள்ள சூரிய பகவானுக்கு குருவினுடைய பார்வை கிடைப்பது விசேஷ யோகத்தை குறிக்கிறது. அதேபோல் பிரசித்தி பெற்ற புராதன திருத்தல தரிசனம் வரவிருக்கும் கும்பமேளா தீர்த்தஸ்தான யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் குரு பகவானுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனஸ்தானத்தில் சுக்கிரன் சனி சேர்க்கை இதுவரை காரணமின்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதிய உயர்வை இந்த வாரத்தில் பெறுவதற்கு வாய்ப்புள்ளதை தெரியப்படுத்துதுங்க கிரக நிலைகள். அதே போல் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்வதற்கும் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கும் கிரக நிலைகள் அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. விருப்பமுள்ளவர்கள் இப்போது அதற்கான முயற்சிகளை தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிலருக்கு பதவி உயர்வும் அதன் காரணமாக இடமாற்றமும் ஏற்படக்கூடும். ஏற்கனவே வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மகர ராசி அன்பர்கள் அவரவரது பட்ஜெட்டுகளை குறிப்பிட்ட காலத்தில் முடித்து சமர்ப்பிக்க கிரக நிலைகள் சுபபலம் பெற்று விளங்குவதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சுக்கிரன் சனி சேர்க்கை விசேஷ யோக பலன்களை குறிக்குதுங்க. உற்பத்தியை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக அதிகரிக்கலாங்க. அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருப்பதால சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். நிதி நிறுவனங்களுடைய உதவி தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. சந்தை நிலவரம் திருப்திகரமாக இருக்குங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் இது அமையிருக்குது. ஒரு சிலர் தொழில் அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ஏழரை சனி முடியும் பகுதியில் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார். கீர்த்தி ஸ்தானத்தில் ராகுவும் சுப பலனை அளிக்கக்கூடிய நிலையில் சஞ்சரிப்பதால வருமானம் உயருங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பதுடன் மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழ்கிறதுங்க. இதனால கட்சி தொண்டர்களிடையே ஆதரவு பெருகுங்க. மேலிட தலைவர்களும் உங்கள் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமாக கிரகங்கள் ஓரளவு சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஆசிரியர்களுடைய ஆதரவு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. பாடங்கள்ல மட்டுமின்றி விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் முன்னணியில் நின்று பாராட்டுகளை பெற இருக்கீங்க. மனம் பாடங்கள்ல தீவிரமாக ஈடுபடக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாய பணிகள்ல உழைப்பு கடுமையாக இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே இருப்பதால் பணிகள்ல உற்சாகம் அதிகரிக்குங்க. இந்த வாரம் முழுவதுமே பற்றாக்குறை ஏற்படாது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் பெண்மணிகளுக்கு மன நிறைவையும் நிம்மதியையும் அளிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்ப பெண்மணிகளுக்கு நினைத்ததை நிறைவேறுங்க. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்குங்க. உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் எளிய சிகிச்சையினால் குணமாகுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்தும் மனிதருக்கு மிக சுலபமாகவே அதிக சிரமப்படாமலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமைகள் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்துவாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.